Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தாலும் கொஞ்சம் குழப்பமான எபிசோட்டாக தான் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ அபி ஆஃபீஸில் இருக்கும்போது லாவண்யா வலிக்கு கீழே விழுவுறாங்க, ராகவ் தாங்கி பிடிக்கிறாங்க. அதை பார்க்குற அபி வந்து ரொம்பவுமே கோவப்பட்டு அந்த சாப்பாட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராகவும் ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி லாவண்யா ரொம்பவுமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே அபி வீட்டில் அவங்க அத்தை ஆண்டாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. எதுக்கு அபி இந்த மாதிரி ஃபோன் பண்ணாங்கன்னு. இப்போ அபி வந்து முரளிக்கு பழைய ஞாபகம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த சினிமாவில் வர மாதிரிலாம் ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா பழசெல்லாம் ஞாபகம் வரணும்னு சொல்லி ஆண்டாள் சொல்கிறாங்க. உடனே அபி எனக்கு ஐடியா வந்துருச்சுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அணு பாத்திரம்லாம் கழுவி வச்சிருக்காங்க. இருந்தாலும் மறுபடியும் அழுக்கு பண்ணி போட்டு அணு பாத்திரம் கழுவல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சுந்தரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இப்போ அணுவும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போயிடுறாங்க. அஞ்சலி பாட்டியும் வந்து அந்த மாதிரியா நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்தில் அணுவை வந்து பைத்தியம் மாதிரி ஆக்கிறதுக்கு சுந்தரி தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அபி போட்ட பிளான் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா முரளிக்கு வந்து கூட ஆக்சிடென்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக ஏற்பாடு பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறாங்க. அங்கே டாக்டர்கிட்டையும் ஏற்கனவே அபி பேசிடுறாங்க. சரி, பழைய ஞாபகத்தில் இருக்க விஷயம்லாம் பேசுகிற மாதிரி நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்னு சொல்லி டாக்டர் போட்டு அந்த விஷயம்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வெளியில் போகிறாங்கிற மாதிரி போயிட்டு மறுபடியும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முரளி பேச ஆரம்பிக்கும் போது அபி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா ராகவும் அஞ்சலியும் அதே ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ முரளியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து சொல்கிறாங்க நர்ஸ் இந்த மாதிரி தேடி வராங்கன்னும் போது அவங்க வந்திருக்க நேரத்தில் முரளி எதுவும் பழைய உண்மையை சொல்லிடக்கூடாது, அதனால் வேறு ஏதாவது மாற்றிருங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கிட்ட அபி சொல்லிடுறாங்க. சரி நான் மாற்றிடுறேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ ராகவும் அஞ்சலியும் வந்து முரளி இருக்க இடத்த நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா முரளி ஏதோ உளர்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. அபி அதே நேரத்தில் டாக்டர் இவங்களாம் அப்படியே பதட்டமாக இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கான எபிசோடில் ஏதாவது உண்மை சொல்கிற மாதிரி வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முரளி வந்து மறுபடியும் அபி ஏதாவது மாட்டி விடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இருந்தாலும் பார்த்தா பெருசாக எதுவும் பிரச்சனை நடக்கலன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் நாளைக்கான எபிசோடோட சின்ன ப்ரோமோ ஒன்று இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது ராகவ் வந்து மறுபடியும் அடுத்து ஒரு அதிரடியாக வந்து ஒரு பிரச்சனையில் அபியை வந்து மாட்டி விட பார்க்குறாங்க. ஆனால் அந்த லெட்டர் பிரச்சனையில் தான் ஏதாவது உண்மை வெளியில் வருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்த்து ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.